நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சுத்த சன்மார்க்க தியானம், அதோடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தியானத்தை பார்த்துட்டோம், அதுலேயே வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இந்த மேல்நிலை அனுபவத்தில் ஆறு படிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது துரோதானம், மாமாயை, கர்மம், மாயை, ஆணவம், ஆனந்தம். இந்த ஆறு படிநிலைகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆறு நிலைகளில் முதல் நிலை வந்து பார்த்தீங்கன்னா துரோதான நிலை. இந்த துரோதானம் அப்படிங்கிறது அறியாமை அப்படிங்கிறத குறிக்கும். ஸோ முதல் நிலை அனுபவம் அப்படிங்கிறது அறியாமை நீங்கக்கூடிய அனுபவம். இது எப்படி நீங்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மனுஷன் இந்த உலகத்தில் வாழும்பொழுது பல வகையான அனுபவங்கள் அப்படிங்கிறத பெற்று வாழ்ந்து வரான். இதில் முக்கியமாக சொல்லணும்னா சுகம், துக்கம் அப்படின்னு இரண்டை சொல்லலாம். சுகம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்றுக்கிறோம். துக்கம் அப்படிங்கிறத வெறுத்து ஒதுக்கிறோம். அப்போது இந்த விருப்பு வெறுப்பு, சுக துக்கம் இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஏற்படுது, எதனால் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே இறைவனுடைய அருள் செயல் தான் அப்படிங்கிறது புரியும். எதுக்காக இறைவன் இதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலக வாழ்க்கையில எது மேலேயுமே நமக்கு விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது உண்டாகாம இந்த சம நோக்கு அப்படிங்கிறது உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காகவும், உலக வாழ்க்கையில தயவு ஒன்றே அப்படிங்கிறத குறிக்கோளா வச்சுக்கிட்டு ஞானம் அப்படிங்கிறத நம்ம அடையணுன்றதுக்காக இறைவனின் திருவருளால் உருவாக்கப்பட்ட சுக துக்க சூழல்கள் தான் இது எல்லாமே. அப்ப எல்லாமே இறைவனின் திருவருள் தான் காரணம். நீங்க அந்த சுத்த சன்மார்க்க தியான வீடியோ அப்படிங்கிறத பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல இரண்டு படிகள் இருக்கு. முதல் படி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம யார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும். நான் இந்த உடல் இல்லை, உயிரில்லை, நான் ஒரு ஆன்மா, சிற்றணு வடிவினன். அப்போ அந்த சிற்றணு அப்படிங்கிறது எங்க இருக்கு? நம்முடைய சிறுநடுல இருக்கு. அதுதான் நம்மளுடைய உண்மையான உருவம். இதை வந்து நம்ம முதல்ல உணரணும் இல்லையா? இந்த இடத்துல இருந்து நம்ம கீழே இறங்கக்கூடாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை. அதுக்கப்புறமா வந்து தியானம். இந்த மேல்நிலையிலிருந்து இறைவனுடைய செயல் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா உலகத்துல சுக துக்கம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாமே இறைவனின் செயல் தான் அப்படிங்கிறத நமக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடுச்சு, அந்த சமநோக்கு வந்துடுச்சுன்னா இதுதான் என்ன சொல்றாங்கன்னா துரோதானம் என்னும் அறியாமை ஒழிந்த அனுபவ நிலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம தியானம் செய்யும் பொழுது நமக்குள்ளே ஒளி தெரியுது, சப்தம் கேட்குது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா மனம் அப்படிங்கிறது செம்மையாகணும் இல்லையா? மனம் என்பது பக்குவம் அடையணும்ல. அப்போ பக்குவம் அடையறதுக்கான முதல் படி என்ன அப்படின்னா அறியாமை நீங்குவது தான். இரண்டாவது நிலை என்ன அப்படின்னா மாமாயை. இதை என்ன சொல்றாங்கன்னா இருவினைக்கு ஒப்பால் மாமாயை பஞ்சகிருத்தியம் போம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி துரோதானம் அப்படிங்கிறது ஒழிஞ்சிடுச்சுன்னா சுக துக்கம் அப்படிங்கிறது ஒரு சமநோக்கு உண்டாகும். எதுவுமே சுகம் கிடையாது, எதுவும் துக்கம் கிடையாதுப்பா, எல்லாமே இறைவன் செயல்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமநோக்கு உண்டாகுது இல்லையா? அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த சுக துக்கங்கள் வர்றதுக்கு காரணம் இறைவனின் திருவருள். எதை பேஸ் பண்ணி இந்த சுக துக்கங்கள் நமக்கு வருது? இதுக்கான பதில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், முன்வினை. ஸோ நம்ம செஞ்ச அந்த அறவினை பாவவினை இதுக்கு ஏற்றாற் போல இந்த சுக துக்க சூழல் அப்படிங்கிறது இறைவனின் திருவருளால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால ஊழ் நேதிப்படி தான் இங்க நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. இந்த இரு வினையுமே கடவுளின் தயவு செயல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அதாவது கடவுள் வந்து நல்லது செய்யறாருன்னா ஓகேப்பா, தயவு கருணைன்னு எடுத்துக்கலாம். அவர் எனக்கு கஷ்டம் தானே கொடுக்குறாரு, இதை எப்படி நான் தயவுன்னு எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த இடத்துல இறைவனின் கருணையை இரண்டா சொல்லுவாங்க. ஒன்று அறக்கருணை, மற்றொன்று மரக்கருணை. நமக்கு வந்து ஏகப்பட்ட கஷ்டங்கள் வருது பாத்தீங்களா? இது எதுக்குன்னா நம்ம செஞ்ச அந்த ஊழ்வினையின் காரணமாக அது எல்லாத்தையும் நம்ம கழிக்கணும் இல்லையா? அதுக்காக இறைவன் இந்த கஷ்டங்களெல்லாம் கொடுத்து நம்முடைய மனம் அப்படிங்கிறத பக்குவப்படுத்தி, இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மரக்கருணைன்னு சொல்லுவாங்க. ஸோ பக்குவம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அறக்கருணையின் மூலமாக இறைவனின் திருவருளால் நன்மை எல்லாமே உண்டாகப்படுகின்றது. அப்ப இரண்டுமே இறைவனின் செயல்தான். இப்படி இரண்டு வினையுமே இறைவனின் கருணையினால் தான் ஏற்படுது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறமா அதை நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம், கரெக்டா? ஆனா நம்ம என்ன பண்றோம், நல்ல வினை அப்படிங்கிறது ஏற்படும் போது சந்தோஷமா இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தீய வினை ஏற்படும் பொழுது அதுல இருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடணும்னு சொல்லிட்டு தந்திர முயற்சிகள்லாம் செய்கிறோம், போயிட்டு பரிகாரங்கள் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகம் அதெல்லாம் பண்றாங்க. ஆனா இதெல்லாமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா தயவு செயல் என்பதை புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஊழ் வினையிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா தயவு ஒன்றினால் மட்டுமே முடியும். ஸோ இறைவனுடைய அந்த திருவருள் உண்மையை புரிந்து கொண்டு தயவு செயல் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மாமாயின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச கிருத்தியம் என்பது போய்விடும். இதுதான் வந்து இரண்டாவது நிலை. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கர்மம். இது என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னிலையான அவன் அவள் அது நீங்கி பரமாக கண்டால் கர்மம் கெடும். ஸோ கர்மம்னா என்ன? கர்மம் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, செயல் அப்படிங்கிறது வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒரு அணுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன அசைவா இருந்தாலும் சரி, அண்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய இயக்கமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே செயல் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு ஞானி எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் உள்ளிருந்து ஆட்டி வைக்கக்கூடிய அந்த இறை சக்தி அதுதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞானி பார்ப்பாங்க. அப்போ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அவன் அதை செஞ்சான், இல்ல அவ அதை செஞ்சா, இல்ல அதுதான் அதை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு புறத்தோற்றத்தை வைத்து கூறுவது சரி கிடையாது. அதாவது தயவே வடிவாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் அவனாகவும் அவளாகவும் அதுவாகவும் உருவேற்று, நல்லா பாருங்க, இறைவனே அவனாய் அவளாய் அதுவாய் உருவேற்று அக்குறிப்பிட்ட செயலை புரிந்துள்ளது. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ எல்லா செயலும் எல்லா இயக்கமும் இறைவனின் திருவருளால் தான் நடக்குது. இந்த உண்மையை நம்ம உணரும் பொழுது எல்லாமே அருட்செயல் தான் அப்படிங்கிறது புரியுது.
அப்போ பிறரின் கர்ம செயல் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது இல்லையா? எல்லா பொருட்களையுமே அருட்கண்ணை கொண்டு பார்க்கும் பொழுது எல்லாத்துக்குள்ளேயும் அகத்தே வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் இருக்கார் அப்படிங்கிறதும், வெளியில புறத்தோற்றமாகவும் இறைவன் அருள் தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு உணரும் பொழுது இந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது கெட்டு போகின்றது. அடுத்த படிநிலை வந்து மாயை. இதை என்ன சொல்லுவாங்கன்னா, வடிவின் வாசனை கெட மாயை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ உலகத்துல பல உயிர்களையும் பொருட்களையும் மனுஷன் வந்து பார்க்கறான். அந்த வடிவங்கள் எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனதுதான். அப்போ அந்த அணுக்கள் இருக்கு இல்லையா, அந்த அணுக்கள்ல ஒரு தன்மையான உள்ளொளி அப்படிங்கிறது இருக்கு. அப்போ உலகத்துல வாழக்கூடிய மக்கள் தோற்றமாக இருந்தாலும் சரி, இல்ல வேற உயிரின வடிவங்களாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா பொருள் வடிவமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஒரு தன்மையான ஒளியால் ஆக்கப்பட்டுள்ள வடிவங்கள் தான். ஸோ ஒரு சுத்த சன்மார்க்கி அப்படிங்கிறவரு உள் ஒளி அப்படிங்கிறத கண்டு கொண்டிருப்பதால் அவர் பார்க்கக்கூடிய எல்லா உருவத்திலையுமே இந்த கடவுள் ஜோதி அப்படிங்கிறதே பார்க்கறாரு. அதே ஒரு சைவ சித்தாந்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்க்கக்கூடிய எல்லா காட்சியிலையுமே சிவஜோதியை பார்க்கறாங்க. இப்போ நம்ம ஒரு மனிதன் பெயரையோ அப்படி இல்லைன்னா ஒரு பொருளின் பெயரையோ இல்லை விலங்கின் பெயரையோ சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அந்த மனிதனுடைய உருவம் அப்படி இல்லைன்னா அந்த பொருளின் உருவம் இல்லை விலங்கின் உருவம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா நம்ம யோசிக்காத விஷயம் என்னன்னா, எல்லா உருவங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடியது அந்த கடவுள் ஆன்மா. அந்த இறைவனுடைய அருள் ஆற்றல் தான் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா பல உருவங்களை எடுத்திருக்கு. இது நமக்கு ஞாபகம் வர்றதே கிடையாது. அப்ப ஆன்மா அப்படிங்கிறது உள்ள இருக்கு. அந்த ஆன்மாவின் விரிநிலை தோற்றங்கள் தான் வெளியில இருக்கக்கூடிய புற வடிவம். அந்த உள் ஒளியின் விரிநிலை தோற்றம் தான் ஒவ்வொரு உயிரின் பொருளின் வடிவமாக நாம் கண்டு நிற்கும் பொழுது அந்த புற வடிவின் வாசனை என்பது கெடுகின்றது. இந்த வாசனை அப்படிங்கிறதுக்கு பற்று அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இந்த தேகத்தை என்ன சொல்லுவாங்கன்னா தேகாதி பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாயையின் காரியப்பாடு. மாயை அப்படிங்கிறது தோற்றமும் மாற்றமும் மறைவும் கொண்டது. ஸோ ஒரு பொருள் அல்லது உயிரின் உள்ளே இருப்பது ஆன்மா அணு. அந்த அணுல இருக்கக்கூடிய உள் ஒளியின் புற காரியப்பாடு தான் மாயா தோற்றங்கள். ஸோ இந்த புற வடிவ பற்றை நீக்கிட்டு அந்த உள் ஒளி நிலையை காணும் பொழுது எல்லாமே அகத்தே ஒளிரக்கூடிய அந்த ஒளியின் அம்சம்தான் அப்படிங்கிறது நமக்கு தோன்றும். ஸோ ஒரு சுத்த சன்மார்க்கி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புறப்பற்று அப்படிங்கிறது இல்லாம உள் ஒளி நிலையில நின்று எல்லா இடத்துலையுமே ஒரே தன்மையாக இருக்கக்கூடிய அந்த ஒளியின் தோற்றத்தை காண்கின்றான். இவன் தான் சுத்த சன்மார்க்கி. ஆகையினால இந்த மாயா வடிவ பற்று என்பதை அற்று உண்மை நிலையில் நின்று விளங்கவும் எங்கும் யாவும் உள்ளொளி வடிவின் விரிநிலை தோற்றமே என கண்டு கொள்ளவும் முடிகின்றது. ஸோ இது வரைக்குமே தன்னை ஒரு புறதேக வடிவனாக நினைத்து கொண்டிருந்தவன் அந்த வடிவங்கள் எல்லாமே அகம் இருக்கக்கூடிய அந்த ஆன்மானு, அந்த ஆன்மானுல இருக்கக்கூடிய அருள் ஒளி, அந்த ஒளியின் விரிநிலை தான் எல்லா உருவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை புரிஞ்சுக்கிறான். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வடிவு பற்றுன்னு சொல்லக்கூடிய வாசனை ஒழிந்து விடுகின்றது, மாயை என்பது மறைந்து விடுகின்றது.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆணவம். இந்த ஆணவம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு ஆன்மாவுக்கு ஆணவம் அப்படிங்கிறது இயற்கை. நமக்கு இந்த அருள் அனுபவம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக செயற்கையாக திருவருளால் உருவாக்கப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இரண்டு மலங்களும், அதாவது மாயை, கன்மம். ஒரு மனிதனுக்கு தான் அப்படிங்கிற உணர்வு எங்க இருந்து செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மாவிலிருந்து செயல்படுது. இந்த தான் அப்படிங்கிறது ஒரு அணுத்துவமாய் இருந்து உயிராற்றலால அறிவு உணர்வாகி தேக கரணங்களில் விளங்குகின்றது. ஸோ பக்குவம் இல்லாத ஒரு மனிதன் தன்னை என்ன நினைச்சுக்கிறான்? தான் ஒரு புறதேக வடிவினன் அப்படின்னு நினைச்சுக்கிறான். பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த உடல் இல்லை, உயிரில்லை, ஆன்ம வடிவினன் அப்படின்னு நினைக்கிறான். அது மட்டும் இல்லாம அவன் பார்க்கக்கூடிய எல்லா உயிரின வடிவங்களும் ஆன்ம வடிவம் தான். அது மட்டும் இல்லாம இந்த புற வடிவம் அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய இந்த அருள் ஒளியின் காரியப்பாடு அப்படிங்கிற உண்மையும் அவனுக்கு தெரியுது. அப்போ எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கடவுள், அதாவது சச்சிதானந்த வடிவம் சொல்லுவாங்க, சத்து சித்து ஆனந்தமாய் இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஒரு ஆன்ம வடிவில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டுள்ளார். அப்போ அகமாக இருக்கக்கூடிய ஆன்ம வடிவமுமே பார்த்தீங்கன்னா கடவுளுடைய வடிவம் தான். புற தேகம் அப்படிங்கிறதும் இறைவனின் திருவருளால் உருவாக்கப்பட்ட தேகம் தான். அப்போ மனிதன் என்பவன் யார்? மனிதன் என்பவன் உண்மையில் கடவுள் வடிவினனே ஆவான். அப்போ இவனுடையதுன்னு சொல்லக்கூடிய அந்த அக ஆன்ம வடிவமாக இருந்தாலும் சரி, புறதேக வடிவமாக இருந்தாலும் சரி, இரண்டுமே கடவுளின் வண்ணமாக இருக்கின்றது. இரண்டுமே கடவுளுடையது. அப்போ இவனுடைய தேகம் என்னது, எங்க இருக்கு? எல்லாமே அவன் வடிவம்தான், சிவன் வடிவம், கடவுள் வடிவம்தான். அந்த கடவுளின் தன்மையாக இருக்கக்கூடிய அருள், அந்த அருள் மனிதனின் அறிவு உணர்வாக நின்று கடவுளுடைய அந்த இரண்டு வடிவங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த இரண்டு வடிவங்களையும் தன்னதாக உரிமை கொண்டாடுகின்றது. அப்போ கடவுளும் அவருடைய அருளும் தான் வந்து பாத்தீங்கன்னா அகமாகவும் புற வடிவமாகவும் இந்த இரண்டுக்கும் நடுவே இருக்கக்கூடிய அறிவாகவும் இருக்கின்றது. ஸோ இந்த அனுபவம் அப்படிங்கிறது ஓங்க ஓங்க தான் என்ற அந்த ஆணவம் கெடும். ஸோ அகமும் சரி புறமும் சரி கடவுளுடைய தேகம் அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு இல்லையா? இப்ப இந்த இரண்டுமே நமக்கு சொந்தமாகணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல இறைவனுடைய அருள் அப்படிங்கிறத பெறணும். அதுக்கப்புறமா அந்த அருளில் இருந்து அருள் வண்ணமாக இருந்து அக ஆன்ம வடிவையும் புறதேக வடிவையும் அருள் உரிமையால் சொந்தமாக பெற்று, இதை தான் ராமலிங்க பெருமான் சொல்லியிருப்பாரு, சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு. சிற்சபை அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா, பொற்சபை அப்படிங்கிறது வெளியில இருக்கக்கூடிய புறதேகம். இரண்டுமே அவருக்கு சொந்தமாச்சு. எப்படியாச்சு? இறைவனின் அருளால் ஆனது. ஸோ ஆணவம் அப்படிங்கிறது நீங்கிடுச்சு, சிற்சபை பொற்சபை அப்படிங்கிறது சொந்தமாயிடுச்சு. அடுத்து இருக்கக்கூடியது ஆறாவது படிநிலை அப்படிங்கிறது ஆனந்தம். இந்த ஆறாவது நிலை அப்படிங்கிறது ஒரு ஆன்மாவுக்கு முடிவு நிலையாக சொல்லப்படுது. அதாவது ஒரு ஆன்மாவுக்கு இறைவனின் திருவருளால் ஆணவம் அப்படிங்கிறது கழன்ற பொழுது எங்கும் அருட்பெரும் பதிகாட்சியை அவன் கண்டு நிற்கின்றான். ஏன்னா இந்த ஆணவம் அப்படிங்கிறது ஒரு திரையாக இருந்திருக்கு இவ்வளவு காலம். அது நீங்கினதுக்கு அப்புறமா எல்லா இடத்துலையுமே இறைவனின் அருள் காட்சி அப்படிங்கிறது கிடைக்குது. ஆனா இந்த காட்சி அப்படிங்கிறது அக உணர்வில் தோன்றக்கூடியது, புறத்தே தோன்றக்கூடியது கிடையாது. அதனாலதான் மற்றவர்களுக்கு இந்த காட்சியை காட்ட முடியாது. அவங்க அதை பார்க்கணும்னா தன்னுடைய சிற்சபையில் தான் பார்க்க முடியும். இந்த வடிவ காட்சி என்ன சொல்றாங்கன்னா ஆனந்த வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆனந்த வடிவம் அப்படிங்கிறது அகத்திலே வெளியாகி அனகமாக எங்கும் நிறைவுற்றதாய், அதாவது அகத்துல இருந்து புறத்தை எல்லா இடத்துலையுமே விரிந்திருக்கு. அது என்னது? இறைவனின் அருள். ஒரு ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆனந்த காட்சியை தான் தன்னுடைய நிறைநிலையாக உணர்ந்து கொண்டு இந்த நிலையிலிருந்து பிறழாமல் இருக்கின்றதாம். இந்த நிலையை தான் என்ன சொல்றாங்கன்னா உண்மையான தியான நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில் நிற்கும் ஒருவன் சுத்த வடிவ அனுபவத்தில் இருக்கின்றான். இவனுக்கு நினைப்பு, மறப்பு, பிறப்பு, இறப்பு என்பது ஏற்படுவதில்லை. ஸோ முதல் நிலை தியானத்துல மன உணர்வை எங்க வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புருவ மத்தியில வச்சு தியானம் பண்ணோம் இல்லையா? அங்க தியானத்தை வச்சு பழகுனதுக்கு அப்புறமா அகம் நோக்கி, அதாவது சிற்சபையில நம்முடைய கவனத்தை வச்சு தியானம் அப்படிங்கிறத செய்யணும். அந்த கடவுள் ஆன்ம ஒளியை நாம் தியானித்து அதனுடன் ஒன்றி விடுதல் வேண்டும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தின் இரண்டாவது நிலையாக கொள்ளப்படும். இப்போ இறைவனுடைய அந்த நிறைவான அருளால் ஒரு ஆன்மாவுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அகத்தே இருக்கக்கூடிய அந்த சித்து வடிவம், அப்புறம் புறத்தே இருக்கக்கூடிய அந்த சுத்த வடிவம் இரண்டுமே சொந்தமாக்கப்படுகின்றது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தின் மூலமாக நாம் அடையக்கூடிய ஆறு படிநிலைகள். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.